Chennai Speed News.
Realestate தொழில் செய்வோர் நலசங்க மாதாபுரம் நிர்வாகிகள் பதவியேற்பு விழா அமைப்பாளர் அசோக் குமார் தலைமையில் மாதாபுரத்தில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக நலவாரிய தலைவர் பொன்குமார், மாநில செயலாளர் எஸ் எம் குமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்நிகழ்ச்சியில் மாநில துணைத் தலைவர் ரஜினிராஜ், இணை செயலாளர் ஏ ஜே நாகராஜ், மாநில அமைப்பு செயலாளர் அன்னலட்சுமி, சென்னை மண்டல தலைவர் வில்லியம்ஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்பு பேசிய நலவாரிய தலைவர் பொன்குமார் இன்று புதிதாக பதவியேற்றுள்ள அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். நாட்டின் வளர்ச்சியில் பெரும் பங்காற்றக்கூடியதும் பெருவாரியான மக்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடியதுமான ரியல் எஸ்டேட் தொழிலை பாதுகாத்து ரியல் எஸ்டேட் தொழிலில் ஏற்படக்கூடிய முட்டுக்கட்டை மற்றும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண தொழிலை விரைவாகவும் எளிமையாகவும் நடைபெற செய்வதன் மூலம் ரியல் எஸ்டேட் தொழிலை வளர்த்தெடுக்க முடியும். ரியல் எஸ்டேட் தொழிலில் ஈடுபடக்கூடிய தொழிலாளர்கள் அரசால் அங்கீகரிக்க வைத்து தொழில் செய்ய அடையாள அட்டை பெற வேண்டும். ரியல் எஸ்டேட் தொழிலில் ஈடுபடக்கூடிய தொழிலாளர்களை அமைப்பு சாரா தொழிலாளர்கள் பட்டியலில் இணைத்து நலவாரியத்தில் பதிவு செய்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பெற்றுத்தர முடியும் என்றும், நான் நலவாரிய தலைவராக ஆன பிறகு 8 லட்சம் வரை பெற்றுள்ளோம் என்றும் கூறினார்.
குடும்பம் நல்லா இருக்கணும்னா அந்த குடும்பத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய தந்தை எப்படி நமக்கு நம் குடும்பத்திற்கு உறுதுணையாக அந்த குடும்ப வளர்ச்சிக்கு எப்படியெல்லாம் ஒரு தந்தை இருப்பாரோ அதே போன்று ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரு உறுதுணையாக இருந்து வழிகாட்டுவதுதான் இந்த ரியல் எஸ்டேட் தொழில் செய்வோர் நல சங்கம். இது ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தந்தை இருப்பது போன்று ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கும் இந்த சங்கம் தந்தையாக விளங்கும். அதை இந்த தலைவர் தான் வழி நடத்துவார். நமது தலைவர் இருக்கிறார், வழி நடத்துவார். யாரு? தமிழகத்திலே 35 லட்சத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு அரசினுடைய பாதுகாப்பை பெற்றுக் கொடுத்த தலைவர். ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவர்களை மீடியேட்டர் என்று சொல்லக்கூடாது, புரோக்கர் என்று சொல்லக்கூடாது. அவர்களும் தொழிலாளர்கள் தான். அந்த தொழிலாளர்களுக்கும் நான் இருக்கும் போதே அரசுடைய பாதுகாப்பை வாங்கி தருகிறேன் என்பதற்காக தான் இங்கே வந்து அமர்ந்திருக்கிறார். உங்களை அழைத்த இந்த மாவட்டத்தினுடைய அமைப்பாளர் அசோக்குமார் அவர்களுக்கு எந்த கூட்டத்திற்கும் நாங்க எந்தவித நலத்திட்ட உதவிகளும் வழங்கக்கூடாது என்பது தலைவருடைய ஆணை. ஆனா அசோக்குமார் வந்து உங்க மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்கிறார். இல்லைண்ணே, நம்ம எப்ப பண்ணாலும் ஏதாவது கொடுப்போம், கொஞ்சம் எனக்கு அதை கொடுக்கறதுக்கு மட்டும் கொஞ்சம் பர்மிஷன் கொடுங்க. என்ன காரணம்னா, நம்ம எந்த விஷயத்துக்காக இந்த கூட்டம் கூட்டப்பட்டு இருக்கிறதோ, உங்களுக்கு அன்னைக்கு 500 பேர்ல 1000 பேர்ல 2000 பேருக்கு அசோக்குமார் கொடுப்பாரு, அது வேறு. ஆனால் இந்த கூட்டத்தினுடைய அந்த சாரம்சம் என்ன என்பதை புரிந்து அதை தெரிந்து அவங்களுக்கு அதை உள்வாங்குற அந்த சக்தியை கொடுக்கணும்னு சொன்னா நம்ம பேசிட்டே இருந்தா எல்லா வேலையும் முடிஞ்சிடும்.
எனக்கு தெரிஞ்ச அண்ணன் இன்னைக்கு வருத்தப்படாம கோவப்படாம இருந்துட்டாருன்றதே எனக்கு சந்தோஷம். ஏன்னா எப்பவுமே பேசினா அண்ணனுக்கு பிடிக்காது. ஆக இந்த சங்கத்தினுடைய கொள்கைகள் திட்டங்கள் என்ன என்பது இங்கே பதவி ஏற்கக்கூடிய அந்த 20 பேருக்கும் முழுமையா தெரியும். தெரியுமா தெரியாதா? தெரியுமா? ஏன்னா அதெல்லாம் தெரிஞ்சது மட்டும் இல்லை. சரிங்க, ரெண்டே விஷயம்தான். இந்த சங்கம் என்பது இதுல நீங்க உறுப்பினராக ஆகி கொண்டால் எப்படி ஒரு குடும்பம் எப்படி இருக்குமோ, கூட்டு குடும்பம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த சங்கத்துல நீங்க உறுப்பினர் ஆகணும். உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும், அதாவது நீங்க வீடு இருக்கு இல்லையா, பக்கத்து வீடு, பின்னாடி வீடு, முன்னாடி வீடு, அன்றாட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்காக இந்த சங்கம் துணை நிற்கும். நீங்க தொழிலுக்கு மட்டும் கிடையாது, உங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கூட இந்த சங்கம் நீங்கள் உறுப்பினராக இருந்தால் உங்களுக்கு துணை நிற்கும். ஆனா உங்களுக்காக மட்டுமே நிற்கும்.
இன்னும் தட்டுங்கள், இதுதான் சத்தமா என்றால் நம்முடைய தொழிலாளருடைய தலைவராக இருக்கிற தருமா அவர்களுக்கு நம்முடைய நன்றியிலும் வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்வது.
எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய செயலாளர் எஸ் எம் குமார் பேசுகிற போதே சொன்னார், நீங்கள்லாம் கசகசன்னு பேசிக்கிறீங்க, தலைவர் கோவப்பட்டு இருப்பார், கோபம் இல்லாமல் உட்காந்துக்கிறாருன்னு. பொய் சொல்கிறாரு. நான் வந்த உடனே கோவப்பட்டேன். இனிமேல் இந்த மாதிரி கூட்டங்களில் இந்த நலத்திட்ட உதவி வாங்கக்கூடாது, கொடுக்கக்கூடாதுன்னு. ஏன்னா நம்ம எந்த நோக்கத்துக்காக இந்த கூட்டத்தை கூட்டுறோமோ அது அடிபட்டு போகுது. ஆனாலும் அதில் ஒரு சின்ன மகிழ்ச்சி. அதாவது தாய்மார்கள் அந்த பிரசவ வேதனையின் போது வீட்டுக்காரன் எங்கே இருக்கிறான் அவன் கம்யூனிட்டி புட்றா அப்படின்ற மாதிரி சண்டை போட்டுன்னு இருப்பாங்க, கர கரகரன்னு இருப்பாங்க. குழந்தை பெத்த உடனே முதல்ல தேடுறது வீட்டுக்காரன். அதே மாதிரி குழந்தை பெத்தெடுக்கிற போது இருந்த கஷ்டமாக முதல்ல நான் நினைச்சாலும் இவ்வளவு பேருக்கு உதவி பண்றாரே அசோக்குமார் என்கிற பொழுது குழந்தை பெத்த உடனே ஆம்பளை தர்ற மாதிரி அவரை நான் இந்த நேரத்தில் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். மனித வாழ்க்கை என்பது அடுத்தவர்களுக்கு உதவுவதுதான். அது நான் எல்லா கூட்டங்களிலும் சொல்லுவேன். மனுஷன் உலகத்தில் இருக்கிற கோடிக்கணக்கான ஜீவராசிகள் எல்லாவற்றையும் கட்டி ஆள்றோம். கரப்பாம்பூசி தெரியும்ல, கரப்பாம்பூசி மனுஷன் தோன்றுவதற்கு 30 ஆண்டுகளுக்கு முன்னால் உலகில் தோன்றியது கரப்பாம்பூசி. ஆனால் அந்த கரப்பாம்பூசியை ஒரு காலால் மெரிச்ச தூக்கி தள்ளிட்டு போயினே இருக்கிறோம்.
யானை எவ்வளவு பலம் பொருந்தியது. நேற்று கூட ஏதோ டிவியில பார்த்தோம், ஒரு யானை மதம் பிடிச்சி போய் கோயிலில் இருக்கிறவங்கலாம் விரட்டி அடிச்சதை பார்த்தோம். நம்ம ஆட்கள் போய் யானை கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவான். ஒரு அடிப்படை நமக்கு அறிவு வேணாமா? என்ன யானை ஆசீர்வாதம் உனக்கு கொடுத்துரும், அதனால நீ என்ன நல்லவன் ஆயிடுவ, நீ என்ன வாழ்க்கையில பொக்கிஷம் பெற்றுடுவ. அது ஒரு மிருகம், அது எதுக்கு கையை தூக்குறோம் எதுக்கு வைக்கிறேன்னே தெரியாது பாவம். யானை பாகம் அந்த மாதிரி பழகிறோம் அடிச்சு, அதுங்கிட்ட போய் நம்ம தலை கொடுக்குறது, விரண்டு போனா பிடிச்சி செவுத்துல அடிக்கும். இப்போ அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு யானையை யானை பாகன் உட்காருன்னா உட்கார வைக்கிறான், எழுந்துருன்னா எழுந்திருக்குது, நடன்னா நடக்குது, பிச்சை எடுக்குன்னா பிச்சை எடுக்குது, பணத்தை என்கிட்ட கொடுன்னா கொடுக்குது, பழத்தை நீ சாப்பிடுனா சாப்பிடுது. எப்படி முடிஞ்சுது? யானைக்கு அவ்வளவு பலம் இருந்தாலும் இந்த யானையை எப்படி அடக்க முடியும் என்கிற ஆறாவது அறிவு மனிதனுக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால தான் அந்த யானையை அடக்கக்கூடிய சக்தி நமக்கு இருக்குது. இந்த அறிவு, ஆறாவது அறிவு எதுக்கு பயன்படுத்தணும்? கத்தி இருக்கு, கத்தி எதுக்கு பயன்படுத்தணும்? முள்ளை வெட்ட, பழத்தை வெட்ட, காய்கறி வெட்ட பயன்படுத்துறவன் அறிவு இருக்கிறவன். மனுஷனை வெட்ட பயன்படுத்துறவன் அறிவு இல்லாதவன். அது போல நமக்கு இருக்கிற அறிவை நாட்டுக்கு, மக்களுக்கு, குடும்பத்திற்கு, சமூகத்திற்கு, தொழிலுக்கு எவன் ஒருவன் பயன்படுத்துகிறானோ அவன் உண்மையான அறிவாளி. அவன்தான் சமூகத்துல ஒரு உண்மையா வாழ்ந்தவன். இந்த காலத்துல மற்றவன்லாம் நீங்க ஆடு மாடு மாதிரி, ஆடு பிறக்குது, 4 குட்டி போடுது, செத்து போகுது. பசு கண்ணுக்குட்டி பிறக்குது, வளருது, வைக்கல சாப்பிடுது, புல்லை சாப்பிடுது, 4 கன்றை ஈன்று எடுத்துட்டு செத்து போகுது. பன்னி ஒரு 16 குட்டின்னு 4 தரம் போட்டால் 60 குட்டி பெற்றுட்டு செத்து போகுது. அது மாதிரி நானும் பிறப்பேன், சாப்பிடுவேன், கல்யாணம் பண்ணிக்குவேன், 2 குழந்தைய பெற்றுக்குவேன், செத்து போவேன்னா ஆட்டுக்கும் மாட்டுக்கும் பன்னிக்கும் மனுஷனுக்கு என்ன வித்தியாசம்? உனக்கு எதுக்கு ஆறாவது அறிவு? இந்த ஆறாவது அறிவு என்பது தான் வாழ்ந்த காலத்தில் எவன் ஒருவன் இந்த சமுதாயத்தால் பாராட்டப்பட்டு அவனுடைய அடையாளத்தை பதிவு செய்கிறானோ அவன்தான் உண்மையான மனித பிறவிக்கு சொந்தக்காரன்.